ஓடியா ஓடியா ஓடியா, நீ வாடு வேறு தெரு ஓடியாத வாரு சுத்த விட்டுக்கிறிக்கான். ஹாய் ஹாய் வாரு ஆத்தே, நீ பலூனை கிறுக்காக்க போகிறாங்க. போடா ஏய் பாதை போடா, தெருவில் வாரு இருக்கிற சட்டி பானைலாம் ஊர் தள்ளி விட போகிறாங்க. சரி நீ என்ன பண்ணிக்கிருக்க வா. ஹாய் ஹாய், நீ இருக்கிறதெல்லாம் தள்ளி விட போகிறாடா. தள்ளுறா கொம்பா. ஏய் முட்டை போகிறான்டா, தள்ளுறா, தள்ளி போடா, குறைச்சாங்க போடா. ஹாய் போடா போடா, எப்போ விட்டுறது ஓடு. யாத்தே முத்தழகு வேற ஓட போகிறா கொம்பை பக்கத்தில், தள்ளி போயிரு முத்தழகே, முட்டை போகிறா. வாடு முட்டி விடாம தள்ளி வந்துட்டா பய உள்ள கொம்பை பக்கத்தில் வேற மூடி. ஏய் சாமர் முட்டை விட விட. ஆனால் வார்த்தை என்னடா உருண்டு கொடுக்காம இருக்காங்களே, வாரத்துக்கு ஒரு தடவை உருண்டு கொடுப்பீங்களே. வரு ஆச்சு எப்படி வா பலூனு. அவங்கெல்லாம் காட்டு மேய்ச்சலுக்கு போகிறாங்க. செம்பரி ஆடு வாடா வாடா வரு, நீ தண்ணி குடிக்க போங்கடான்னா எங்கேயோ போகிறாங்க புது படத்துக்கு. இங்கிட்ட ஒரு 4-5 உருப்படியானே இருக்கே உங்கது, ஒரு 6 உருப்படிக்கிட்டே இருக்கே. மீதி எல்லாம் அங்கிட்டு வந்துருச்சு உங்கது. போங்க போங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, அவங்க ஷிஃப்ட்டு முடிஞ்சு போய் தூங்க போங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க தண்ணியாக குடிச்சிட்டு. நம்ம பசங்களை எங்கே இருக்காங்க தெரில, பாதி பேர் தான் போயிட்டாங்களோ. முத்தலகே நீ திண்டுக்கிறியா? விட்டுட்டு போகிறாங்க, உன்னை தூக்கிட்டு போகிறேன், நீ வாடுக்கு அவங்க ஆடு கூட போயிடாத விட்டுட்டியா. இந்த எங்கிட்டும் பெரிய ஆடுலேருந்து நிற்கிதுனே, ஒரு 5 உருப்படிக்கிட்ட நிற்கிது. இங்கே ஒரு புளியம்பூர் நேரமாக செம்பூர் நேரமாக தெரியல, செம்பூர் தான் நினைக்கிறேன். ஆனால் புளியம்பூர் நேரம் கிடையாது. ஆனால் குட்டி இதுலேருந்து ஒரு குட்டி எடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு குட்டியை. நல்லா ஓடுங்க, நம்ம பசங்க எங்கிட்ட இருக்காங்க. மிக்கி நெத்து கடை காடா நல்லா திண்டுக்க கோகோ, நெத்துக்கெல்லாம் மஞ்சள் கோச்சேன் இருடா, நெத்துக்கித்து நிறையா இருக்குடா, பரவாயில்ல காற்று குளிர்ந்துருக்கு. நேற்று சாயந்தரம் மழை வரும்னு பார்த்தா லைட்டாக சாரலோட போயிடுச்சு, வாசல் வச்சுட்டு போயிடுச்சு. உங்களுக்கு நாளைக்கு வரும்டா, அன்றைக்கி வாட்டர் காயாக போச்சுன்னு கிளம்பிருச்சு. அதில் லைட்டாக காற்று அடிச்சிச்சு, அந்த காற்றுக்கு நெத்து விழுந்திருக்கு. அதை நம்ம பசங்க இன்றைக்கி திண்டுக்க இருக்காங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க நம்ம மேட்சில் ஸ்டார்ட் பண்ணுவோமா? நான் சின்ன வளர்ச்சி பல்லு இல்லாத கிழவி, எனக்கு சத்தம் கேட்க மாட்டேங்குது. சவக்கு சவக்குன்னு தான் ஈரம் பட்டதுனால நிறைய நெத்து கிடக்குங்க, ஒவ்வொட்ட ஒட்ட கிடக்கு. என்ன சின்ன சின்ன நெத்தாக இருக்குது, அவ்வளோதான், வளர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு. காரணம் அந்த சின்னதுலேயே தழுத்துக்கு அதுக்குள்ளே காற்றடிச்சு ஊற்றி விட்டுருச்சு. நல்லா திண்டுக்க, சாயந்தரம் கிடைக்காது, போனால் கிடைக்காது, பொழுது போனால் வராது பார்த்துக்க. ஓடியா தா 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 ஓடியா ஓடியா பிரிஞ்சு வாங்க, ஓடியா ஓடியா தின்ற அளவுக்கு தின்ட்டீங்களா? பா ஓடியா, இங்கேனே நல்லா கிடக்கு, அதுக்குள்ளேயும் நல்லா கிடக்கு, நெத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. ஓடியா தா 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 உள்ளே இருந்து எல்லாம் வெளியே வா. குட்டியம்மா இந்நேரம் வாய்க்காட்டுக்கு பறந்துருப்பீங்களே, நீ போகாமல் இருக்கீங்க. இங்கேயே நெத்து ஒவ்வொட்ட தின்றதுனால வெறுத்து போச்சோ, நீங்கள் இதை விட்டு தாண்ட மாட்டீங்க. கரடியே என்ன திண்டே நெத்து அப்படி இருக்கணும் கரடியேன். வா நண்டே, என்ன ஓரிப்பேன் நண்டு, ஓ நடுத்தர் நண்டு, பரவாயில்லையே. நீங்கள் அப்படியே நெத்து தின்னு இங்கேயே இருக்கா, தலை ஒரு பக்கம் சாஞ்சு போகுது. வாருங்க எத்தனை பேப்பர் தொங்குது ஒரு வழிகாட்டிக்கு. எந்த பக்கம் பாதி போகிறேன், இந்த பாதை பிடிக்கும்டா, இங்கிட்ட ஒன்று, இந்த அங்கே ஒன்று இருக்கா. பேப்பர் தெரியுதா உங்களுக்கு? நான் தெரியுதா? இந்த ஏரியாவுக்கு எந்த பக்கம் மாடு கண்டு மெயின்னு கரெக்டாக கண்டுபிடிக்க அவர் வழிகாட்டிக்கு எத்தனை பேப்பர் கரெக்டாக அடையாளத்தை கட்டி வச்சுருக்காங்க. புதுசாக கம்மாக்குள்ளே வரவங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு, யாராவது இந்த பேப்பரை பார்த்து கரெக்டாக உள்ளே வந்தால் தப்பிச்சுக்கலாம். அப்படி வழி மாறி விட்டீர்களால் கம்பெனி பொறுப்பாகாது. அந்த மாதிரி கரெக்டாக அங்கே நாங்கன்னா மாடு புதுசாக வந்து மேய்க்கிறவங்க, அதிகமாக இந்த விறகு பறக்கிறவங்க இந்த ஏரியாவில் அந்த பேப்பரை பார்த்து பார்த்து வழி ஏறி கரெக்டாக பார்த்து இங்கேருந்து பாதையை பிடிச்சி கரெக்டாக போயிடலாங்க. சில பேர் விட்டோம்னா அப்புறம் சுத்தம் பண்ணி தான் ஒரு மணி நேரம். ஒரு வழியாக நம்ம மூன்றாம் அமைச்சர் முடியெல்லாம் எப்படி இருந்துச்சு, சொரட்டு சொரட்டா இருந்துச்சு. இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக சைனிங்காக மாட்டாங்க. நிறையா முடி வந்துச்சுங்க, பூட்டு இருந்துச்சு. வந்துருக்கா உங்களுக்கு தெரியுதா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊந்துக்கிட்டே வருது. அந்த டிவார்மிங் பண்ணதுனால தான் பழைய முடி புழுவெலாம் சாகுது நிறையா. கொம்பனோட விலை என்ன விலை என்னன்ட்டு ஒரு நண்பர் கேட்டுக்கிட்டே இருந்தார். நண்பா, நான் சீக்கிரம் உங்களுக்கு வீடியோவில் இந்த வார வீடியோவில் அடுத்த வாரம் வீடியோவில் கண்டிப்பாக சொல்லிடுறேன். இந்த இருக்கானா நம்ம கொம்பே விற்பனை வீடியோ கண்டிப்பாக போட்டேன்னா அப்படி யாரும் முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய நம்பருக்கு பழைய நம்ம மூலிகடை விற்பனை வீடியோவில் பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும், அதில் கால் பண்ணி கேட்டுக்குங்க. நான் உங்களுக்கு வீடியோவாக அடுத்த வாரம். ஏன்னா ஆடு இதாக பலூனும் விரட்ட ஆரம்பிச்சிட்டா, 2-3 ஆடு தொடர்ந்து விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் எல்லா ஆடும் நல்லா விரட்டிச்சு. இன்னும் சேல்ஸ் வீடியோ அடுத்த வாரம் கண்டிப்பாக நான் போட்டுருவேன். கும்பா தண்ணி குடிக்காம மாட்டேன் பைபிள் ஆடு வெட்டுறதுனால தண்ணியை போய் வயக்காட்டெலாம் குடிக்க வேணும். பிளாக் சாமி கிட்ட போகிறாதடா, போனேட்டா முட்டி போட்டான்டா. ஆனால் இவனும் தள்ளி தாங்க இருக்கேன், அது எப்படி முட்டுவேன்னு எனக்கு தெரியும். இது வரைக்கும் இவனும் சேட்டை எதுவும் பண்ணலை. இவனும் கிட்ட போனே கண்டிப்பாக முட்டுவேன். யார் டோக்கியோவா? டோக்கியோ டோக்கியோ என்ன உக்கா சப்பானு கூட சேர மாட்டேறா, நீ ஏன் தனியாக வந்து பழகிட்டியா? வயிறு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம். டோக்கியோ இல்லை டோக்கியோ. வயக்காட்டில் வேறு மேட்சை சுத்தமாக குறைஞ்சிச்சு, வேறு எவ்வளோ இருந்துச்சு, இப்போ மொத்தமாக மேட்சை நல்லா இருக்க குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு மழை பெஞ்சத்தால் ஆக்கி சாயந்தரம் கொஞ்சம் நேரம் மேய்கிறாங்க, அப்போ தான் வெயில் குறைம்பு மேய்கிறாங்க. இந்நேரம்லாம் போய் மேய மாட்டேன்றாங்க, சுத்தமாக நடந்துக்கிட்டே இருப்பாங்க. மழை பெஞ்சால் லாக்கி இல்லாட்டி நம்ம வேறு மேய்ச்சல் ஏரியா கண்டுபிடிக்கணுங்க. ஏன்னா இது இங்கே இருந்தோம்னா ஆடு கெட்டு போகும், திருப்பியும் அப்புறம் ஒடுங்கி போகும், திருப்பி தத்தணும் வேறு பிளேஸ். அதுக்கு தான் நானும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். வா கிளம்பிக்கிருக்காங்க. வேப்பங்களை என்கிட்ட ஒன்று மட்டும் கிடச்சிருக்கு. விடு, அதை வளர்த்து விடு, அதை பிடிச்சி தின்னுட்டு இருக்காதவா, விழுந்துடாத நீ பாட்டுக்கு சரட்டுன்னு கீழே குச்சியாக இருக்குது. நெத்து தின்ட்டீங்களா போதுமா? இன்னும் பத்தாதான் உங்களுக்கு? இந்த முள்ளை விட்டு 2 நாள் ஆச்சு பையன் வேலை எல்லாத்தையும். போனால் இன்றைக்கி நெத்து நல்லா கிடக்கும். எதுக்கு பாப்போம் மதிய டயத்துல இந்த அந்த முள்ளுக்குள்ளே நேற்று இருந்து அதில் தான் விட்டு இருக்கும், அதுலேயே விடுவா, அது நிறையா கிடக்குங்க. நிஷா நிஷ் குட்டி என்ன மேலையா? நான் பண்ண மரம் வந்தோடனே என்ன ரெஸ்ட்டாக கால் வலிச்சிச்சா? நல்லா வெயில் இன்றைக்கி மேகமாக அந்தளவுக்கு வெயில் அடிக்கலை, மேகமாக மூடி மூடி அடிக்குது. அதனால நல்லா உங்களுக்கு ரெஸ்ட்டாக இருக்கேன். நான் கேள்றா செம்மரம் அவ வேறு பின்னாடியே பார்த்துக்கிட்டேன். உங்கள் அப்பா உனக்கு அப்பா வேணும் வந்தானே அவர் முட்டு முட்டிக்குவான். இவன் நைஸாக எப்போ முட்டுவேன் தான் இருக்கேன். கும்பா விட்றா, நீ பாட்டுக்கு முட்டிடாத, ஒரு தள்ளி போயிட்டேன். இப்போ வரணும் ஆம்பளை வரணும்ல, ஏன் வரமாட்டேன்ற? சொன்னால் கேட்க மாட்டேன். பாரு இப்போ முட்டை பாரு, ஓடிட்டியா பயம் இல்லை. நீ கிட்ட வந்த மூலியே கிட்ட வர முடியல, பயம் இல்லை. நீ கிட்ட வர போறியா? கும்பா யாரையும் முட்டிடாத, அட்டாக் பண்ணிடாத. முத்தலகே பரவாயில்ல, நீங்கள் நம்ம முத்தலுக்கு வேப்பம் ஓடியான்ட்டா. இன்னைக்கு எப்பயும் கடைசியில் வருவா, இன்னைக்கு வேப்பம் ஓடியான்ட்டா. வயிறு இப்போ தான் குறைஞ்சிருக்குப்பா. முத்தலகே இனிமேல் 6 பேக் ட்ரை பண்ணிடுவா பாரு, எவ்வளோ குண்டா இருந்தால் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. வாடா போகலாம், நெத்து திங்கலாம். நெத்து தின்ட்டு அப்புறமேல அப்படி நீங்கள் நல்லா காத்தடிக்குது, வெயில் அந்தளவுக்கு தெரில. போய் அங்கிட்டு போய் நல்லா புள்ள வாய் கட்டுற புள்ள மேலே நட நட அப்படியே போய் முள்ளுக்குள்ளே விட்டால் தான் இருக்க நத்தெல்லாம் பிறக்க வாங்க. போங்க, செம்பிளாட்டம் வந்துச்சுன்னா அப்புறம் நெத்து இருக்காமல் போயிடும். இந்த கேப்பில் ரெண்டு நெத்து தின்னுங்க. ஓடு ஓடு ஓடி ஓடி ஓடு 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 போடா. ஏ கொம்பா போய் நல்லா மேயிற வேலையை போடுறா போடா. 2-3 நெத்தை பறக்குங்கடா. நல்லா வெயில் சூப்பராக வெயில் அடிக்காமல் இருக்குது. என்ன திரும்பிட்டேன் நீ முட்டு வாங்காமல் திரும்ப மாட்டேங்கிறே. ஓடி ஓடி உள்ளே போ கரடி பண்ண போகிறோம் வெள்ள மாட்டா. ஓடு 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 வாடா கோச்சே. இந்த நெத்து அங்கிட்டு இல்லையா, இங்கிட்டு போய் பாருங்க. என்ன நெத்து கீழே கிடக்கு. இதெல்லாம் ஈரமாக இருக்கலாம், தொட மாட்டேன்றாங்கப்பா. நல்லா நெத்தா கேட்குறாங்க. கருத்தவனம் கருத்து பொறுத்து கருத்தவனா ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா? வா கண்ணு விடி மாடா எலி மானே எலி மாடா ஒயிட்டே ஒயிட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒயிட்டுக்கிட்டே வர மாட்டேங்கிறான். அண்ணா ஒயிட்டே நேற்று மாதிரியே தண்ணி இன்றைக்கி மோட்ரு ஓடுது. அங்கே தண்ணியை குடிக்கல, குடிக்க விட்டுலாம் பசங்களுக்கு. தண்ணிக்கு இன்றைக்கி பஞ்சம் இல்லை. தண்ணி என்னைக்கிடா நல்லா தண்ணியை குடிச்சுங்க. தண்ணி எப்பயே வெயில் கிளச்சிட்ட தண்ணி வேணுமா? தண்ணி இருக்கு நண்டே, நல்லா தின்ட்டு வா ஓடியா. நான் வந்து அப்புறம் நல்லா மேய்ச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். மதியம் எல்லாம் நல்லா முத்தி போச்சுங்க. காய் நல்லா வந்துச்சுங்க. வேப்பங்காய் வர அளவுக்கு முத்தி போச்சு. நல்லா முத்துனது தாங்க இருக்குதுன்னு நல்லா சத்து. திண்டா இருக்கிற புழு பூச்சினா கண்டிப்பாக சாகும். தொடர்ந்து 2-3 நாள் சாப்பிட்டாலே இந்த மாதிரி முத்துனா கூட நல்லா கேட்கும். தண்ணி குடிச்சிக்கிறேன் முத்தலகே, தண்ணி குடிச்சிக்கிறாளா? தண்ணி குளு குளுன்னு தண்ணி இருக்குது. எங்கே தண்ணி சுடுதானான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு சுடாதுங்க, பரவாயில்லைங்க, சூடு இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போதான் சூடே ஏற போகுது. நல்லா குடிச்சிக்க. ரெண்டு பேத்தி வாடி, ரெண்டு வாடா, ரெண்டு பேரா வாடா, தண்ணியை குடிச்சிக்க, தண்ணியை குடி, எல்லாம் குடிக்கிறாங்கடா. இப்போ தான் ஒருத்தனை பார்த்து ஒருத்தனா பார்த்து பார்த்து குடிக்கிறாங்க. வா இது நல்லா குளு குளுன்னு இருக்குது. இந்த பக்கம் அவனும் வரமாட்டாங்க. அங்கனே ரெண்டு குடிச்சிட்டு அப்படியே திரும்பிடுறாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தண்ணி நல்லா வந்துருங்க. 2 நாளைக்கு ஓட்டலாம். நல்லா தண்ணியாக குடிச்சுங்கடா. ஆத்தாடி ஆத்தா, இருக்கிற வேகத்துக்கெல்லாம் பைப்பு கீப்புலாம் பிச்சு போயிடும் போலங்க. அந்த வேகத்தில் அடிச்சுக்கிருக்கு. இந்த பைப்பு ஊறி வெளியே வந்துருச்சாங்க. தோட்டத்துக்காரங்களும் பார்க்காம விட்டாங்க. அடிக்கிற வேகத்தை வேறு அங்கே வரைக்கும் அடிச்சு பறந்துக்கு இருக்காங்க. திரும்ப திரும்ப குதிரை பாட்டி திரும்ப இங்கிட்டு வைய பயிர் போட்டிருக்காங்க. பாசி பயிர் இருந்தால் அந்த பக்கம் அதை போய் கொஞ்சம் எல்லாம் பயிர் உள்ளே விட்டா வெள்ளாடு படு படுப்புன்னு பிறக்கி எடுந்துடும். செம்ம பாஸ்தா மேய்ஞ்சிரும் வைய பயிரை பார்த்துச்சுன்னா. போடு எந்த பக்கமே மேய்ங்க. பழுன்னு தண்ணியை குடிச்சிக்க கொம்பா, தண்ணியாக குடிங்கிறா. தண்ணி கிடைக்கிற கஷ்டம்டா. தண்ணி குடிச்சான் போல கொம்பை. அதான் நான் பார்த்தேன் தண்ணி குடிச்சேன். அதனால தான் பயம் இல்லை. அப்படியே மதக்கமாக திருறாரு எங்கிட்ட அங்கிட்டும் மேயாமல். இறங்கு போ, பழுன்னு வருவா, கூடவே வருவா. இன்றைக்கி பழுன்னு விட்டு எங்கேயும் போக மாட்டேன், வேறு கூட்டத்துக்கும் போக மாட்டேன். எனக்கு கொஞ்சம் வேலை அலைச்சல் மிச்சம். ஏன்னா நம்ம கூட்டத்தை விட்டு இன்றைக்கி எங்கேயும் போக மாட்டேன். நம்ம கூட்டத்தை ஏதாவது ஒரு ஆடு வெட்டுச்சுன்னா எந்த கடாவும் நம்ம கூட்டத்தை தாண்டி வேறு எங்கிட்டும் போகவே போகாது. எப்பயும் இல்லாட்டி வேறு ஆடை பார்த்தா ஓடிப்பேன். இன்றைக்கெல்லாம் நம்ம கூட்டத்தோட திரும்பியான். நமக்கு கொஞ்சம் அலைச்சல் மிச்சம். நல்லா கொடியை கிடியை கடிச்சிக்க. அதுக்கப்புறம் வெயில் கூடிச்சுன்னா மேய மாட்டீங்க. நல்லா கொடி வளர்ந்துச்சுங்க. இந்த ஓரத்தில் மழை பெஞ்சதுனால நானும் பார்க்கவே இல்லை ரொம்ப நாள். நார்மலாக ஒரு வாரம் கிட்டங்க வரலையா. இந்த கொடியைத்தான் கடிக்கிறாங்க. ரெண்டு துத்திக்காய் நல்லா வளர்ந்துருக்கோல, அதையும் கடிக்கிறாங்க. பரவாயில்ல, முட்டு கொடி இருக்கே. கரடியே குட்டியாமா உம்மச்சி ரசிகர் மன்றம். ஏ விடு விடு சார். செம்பரி ஆடு எதுக்குறா? ஏ பறிக்குறா, எதுக்கு முட்டை அவனை? அதுக்கிட்ட கோவத்தை முட்டை விட விட குத்தி விடாரு. நீ வாட்டுக்கு பறி குதிரா. நீ எதுக்கு அவனை குத்திக்க? நல்லா முட்டி பிடிச்சி போய இல்லையா அவனை நல்லா முட்டி பிடிச்சி. அதான் கோவத்தில் நீ வாட்டுக்கு முட்டிக்கிறக்கு எதுக்கு? அவன் பாட்டு சும்மா தானே இருந்தான். ஏ விடு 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 சின்ன வச்சு யாத்தே ஒருத்தனை முட்டினா ஒருத்தனை முட்டுறீங்க. ஒரு வழியாக இந்த வேப்ப மரம் இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தலையை தழுக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா குளு குளுன்னு இருக்குது. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நல்லா ஜில்லு ஜில்லுன்னு குளு குளுன்னு ஆயிருங்க. வேப்ப மரம் நல்லா இல்லை, எவ்வளோ குளு குளுன்னு இருக்குது. உண்மையிலே 25 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை குறையுதுன்றாங்க. உண்மையாக பொய்யா இருந்தாலும் நின்று பார்த்தா தான் தெரியுது. நான் அதுக்குள்ளே வந்து உள்ளே வந்து ரெண்டுங்களா வெயில் அடிச்சிச்சா? அதான் பார்த்து ஒருத்தரும் கூட காணோமே. பாதி வேற காணாமாங்க. எத்தனை ஆடு இருக்குன்னே தெரில. இல்லை இங்கே வந்து நின்றுக்கிட்டாங்க.
நல்லா Guluvu குளுன்னு இருக்கா. கருத்தவனம் கருத்தே, உங்கள் அம்மாலாம் ரொம்ப பிஸியாக இருக்கா. பாரு நெத்த முடி கிடக்கு, நெத்த நெத்த தின்னுங்க. குத்துற பண்டி வாடா, யாருக்கு வேப்பக்குள்ள வேணும் வர்றவங்க வந்துக்க. இந்தா இந்தா இந்தா, பாதி பேர் இருக்கீங்க, பாதி பேர் எங்கே போனீங்கன்னா கண்டுபிடிக்க முடியல. ஓடி ஓடி ஓடி, இந்தா இந்தா ஒரே கருவச்சே, இங்கே ஒரு வேப்பங்குள்ள பாரு, நல்லா முத்தின கூட வந்து தின்றாங்க. என்னங்க இவங்களோட பக்கத்து ஊர் கிளம்பிட்டாங்க. ஏ யாத்து டைம் கூட்டு போது வருங்க. ஹை இந்தா ஹா ஹா, இன்னும் பக்கத்து போகிற பிளான்ச்சு அதெல்லாம் மறந்துருக்க. அடுத்த வருஷம் தான் அட்டி புரட்டாசி மாதம் கூட போகலாம். மறுபடியும் தண்ணி குடிக்காத குடிச்சுங்க. பெரிய ஆடு எதுவுமே தண்ணியே குடிக்கல வழங்க. இப்போ தான் பார்த்தே குடிக்கிறாங்க. இந்த சிறுவாடுகளை தான் மொதல் குடிச்சவங்க குடிக்கிறாங்க. அது மேய்கிறாங்க. இவங்க இப்போ தான் பார்த்து குடிச்சிக்கிறாங்க. நல்லா குடிங்க. இந்நேரமே மழை இறங்கிருச்சுங்க நல்லா. இப்போயே குமுற சத்தம் கேட்குது. இடி மின்னல் குமுற அப்பயே சத்தம் கேட்ட ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு கன்ஃபார்மாக மழை வருங்க. இப்போ மணி 1:30 தான் ஆகுது. 3 மணிக்குள்ளே மழை வந்துச்சுனாலே சொல்ல முடியாது, கன்ஃபார்மாக வரலாம். மேகம் ஏறிச்சுங்க, சக்க சக்க சக்கன்னு பாருங்க. நல்லா கட்டி மேகம் நல்லா ஏறிச்சு. கன்ஃபார்மாக மழை வரும் போலங்க. தான் மேகம் நல்லா ஏறிச்சு. வரட்டும் மழை. அதுக்குள்ளே பசங்களையும் முடிஞ்ச அளவுக்கு அரை வயிறாது இன்றைக்கி நெப்பிடணும். வாரு காத்தடி காத்தடிக்கு நெத்து எம்பிட்டு விழுந்து வச்சு வருங்க. அதான் பையன் உள்ளிங்க வெளியேற திருப்பி உள்ளே வந்துட்டாங்க. நெத்து விழுந்து வச்சு நல்லா திண்டுக்க. இந்த நெத்தெல்லாம் கிடைக்காது இன்னும். அவ்வளோதான். மழை வந்துச்சுன்னா அப்புறம் எல்லாமே சளி பிடிக்க போகுது. வைங்க கொஞ்ச நேரம் சும்மா நல்லா காற்றடிக்குது, வெயில் அடிக்காமல் இருக்குது. நடந்துக்கிட்டே தெரியுங்க. நல்லா காற்று அடிக்கவும் உங்களுக்கு நல்லா அப்படியே சிலு சிலுன்னு இருக்கு, ஏசி போட்ட மாதிரியே. பாரு படுத்து கொண்டு நெத்தி போட்டு கரடி தூங்க ஆரம்பிச்சிங்க. அட பாவிகளா, கொஞ்ச நேரம் மேய்ங்கிறாங்க. ஒரு மழை நல்லா இறங்கியிருக்கு. இன்றைக்கி நம்ம கம்மா பண்ணி தான் அந்த தலகாணி பயவுள்ள வந்தேன் பேசாமல் படுத்துட்டேன். சில நேரத்தில் ரொம்ப அமைதியான டைப்பு, நல்ல டைப்பு. என்ன சில நேரத்தில் பயவுள்ள ரொம்ப சேட்டாக பண்ணுவேன். நான் கம்மா பாண்டி காது தான் கொஞ்சம் டிசைனாக இருக்குது பயவுள்ளி. காது தான் வேறு லெவல் டிசைனு. கொம்பு இப்போ தான் லைட்டாக வளர்ந்துக்கிருக்குங்க நம்ம கம்மா பாண்டிக்கு. கொம்பு நல்லா வளர்ந்துருச்சு. இவங்கெல்லாம் போயிட்டாங்களா இருக்காங்களா எல்லாம் படுத்துக்கிறாங்க. படுத்துலாம் உருண்டுக்கு இருக்காங்க. நல்லா தூங்குறாங்கப்பா. நல்லா ரெஸ்ட் எடுக்க நல்லா காற்று சிலு சிலுன்னு வருது. எல்லாம் அவரும் நல்லா தூங்கு கனவு காணட்டும். அப்புறம் 3 மணிக்கு மேலே மேய்ஞ்சிக்கிடுவோம். எதா இருந்தாலும் காசாக இருந்தாலும் பணமாக பார்த்துக்கிடுவோம். அப்புறமேல 3 மணிக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை. நல்லா தூங்க ரெஸ்ட் எடுக்க நல்லா. நானும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிற வேண்டியது இந்த கேப்பில். தானா வார்த்தை படுக்கிறோம் நல்லா படுத்துக்கிருந்துச்சு. இந்த இவங்க இருக்காங்க ஒரு மற்ற ஆடையும் படுக்க விட மாட்டேங்குது, மேய விட மாட்டேங்குது. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு வார்த்தை. நீங்கள் வார்த்தை இவங்க இருக்க வரைக்கும் நம்மளாம் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. பண்ண மரம் நீ சும்மா இருக்க மாட்டியா? எதுக்கு அவளை முட்டிக்கிட்டே இருக்க? போ போய் படு, போ, ஓடு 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 ஓடு. யார் செஞ்ச புண்ணியமோ நல்லா வெயில் அடிக்காமல் நல்லா அப்படியே மேகமாக ஆயிடுச்சுங்க. நல்லா காற்று அடிக்குது சில்லு சில்லுண்டு நல்லா மேயிறாங்க. இப்படி மேய்ஞ்சா சீக்கிரம் நம்ம 5 மணிக்கு சட்டு புட்டு மூட்டை முடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அண்டே நல்லா மேய்ச்சிக்க, வெயில் அடிக்காமல் இருக்குது. இந்த டயத்தில் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். கரடி கரடி என்னன்னு தெரியல, வர வர கரடி ஸ்லோவாச்சு. கரடி என்ன கரடி, என்ன கரடி இப்படி ஆகிட்ட? கரடியே கரடி எப்படி அவன் ஊமை கரடியாக போச்சு, பேசாத கரடி ஊமை கரடியாக போச்சு. என்ன கரடியே? இங்கே பக்கத்தில் ஒரு செம்பரி ஆடு மேய்ஞ்சிக்கிருந்துச்சு. அவங்களோட 2 குட்டி வந்து ஆடு விரட்டுது இருந்தா நிற்கிதா. நல்லா பிள்ளை போகிற கலர் இருந்தா இருக்குல்ல, ரெண்டு ஒரே கலரு ஆடு விரட்டிக்கிருக்கு. நம்ம கொம்பனுக்கும் விழுந்துச்சு, நம்ம மூலி பையனுக்கு விழுந்துச்சு. இப்போ நம்ம கருப்புசாமியை விரட்டுறாப்புல. அதுக்குள்ளே இந்த வந்தா பார்க்கலாவே, அவன் பழுது வரட்டினால வரல, வந்தானா விரட்டிடுவான். இது அவங்களோட கடை, சின்ன கடை, ஆட்டுக்காக வச்சுருக்காங்க போல். ரெண்டு ஒரே நேரம் இருக்கும் போல. இதுப்பா தலையீத்து குட்டிகள் ரெண்டுமே. நம்ம சாசா புள்ளிமானோட சோட்டா இருக்கும் ரெண்டுமே. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே பயவுள்ள பெரிய ஆள் ஆயிரும். ரெண்டு கலர் பார்த்தீங்களா, இதாங்க நல்லா நெடுபடியாக தான் இருக்குது பயவுள்ள. வா முடா வாடா ஓடி நெத்து பறக்க வந்துட்டாங்க. இவங்களை திருத்த முடியுமா? நல்லா மேய்ஞ்சிக்கிருந்தாங்க. இவங்களை இனத்தை தான் செய்யறதுன்னு தெரில. நான் கொஞ்சம் நேரம் தண்ணிக்கு விடணும், மறுபடியும் விட்டாத்தான் நல்லா கொஞ்ச நேரம் நிற்பாங்க. வாங்க வாங்க, அந்த நண்டு போகிறா, அவர் கரெக்டாக கூட்டி போகிறா. அவர் தண்ணி குடிக்க தண்ணி தாக எடுத்துருச்சு. தண்ணி குடித்தா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா மேய்விங்க. அப்போ மதியம் தண்ணி குடிக்கல போல நம்ம நடுத்தர நண்டு, அதான் பயவுள்ள போகுது. போகடா போகடா, அவள் போயிட்டா. ஓடு ஓடு ஓடு, குர் குர் ஒரு ஊர்ற கம்மா பாட்டி. இன்ன வரைக்கும் எங்கே இருந்த? அவன் எல்லாம் ஓடிக்கிருக்காங்க. ஊற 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 போய் தண்ணியை குடிடா. இது வரைக்கும் தண்ணி வந்துருச்சு நல்லா. குடிச்சு திரும்பிட்டாங்க ஒருத்தனும். கைப்பாலே உனக்கு கொடி வேணாமா? இல்லை ஏறிருக்காங்க. எந்த கிணத்துல தண்ணி எப்படி இருக்குன்னு தெரிலங்க. தண்ணிலாம் இதில் போய் மேலாப்பில் இருக்கும், படிக்கட்டில் இருக்குந்தா தண்ணி மேலாப்பில் இருக்குங்க. நல்லா தண்ணிக்கிட்டே யாரும் கிட்ட போயிடுறாங்க. தண்ணி குடிக்க வேண்டாம், யாராவது இறங்கலாம் இறங்குங்க. தண்ணி இது கொஞ்சம் பெரிய கிணறாத்தே இருக்கும் போல். பாரு, நம்ம இந்த ரெட்டை தான் பைபிள் வாழுத்தனா. பாபி தள்ளி நின்றுக்க, பார்த்து வா ரெட்டை. சரி, அந்த கிணறு மாதிரி நீ வாடி தாவி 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 விளாட முடியாது. இங்கிட்டு வா, ஓரத்தில் வந்து தின்னுங்க. கிணத்துக்கிட்ட யாரும் போகாதீங்க. என்ன படுத்துட்டீங்க? மேய்ஞ்சு ரொம்ப தவிச்சு போயிட்டீங்களோ? வந்து எப்படி படுத்துருக்காங்க பாருங்க. இவங்க வீட்டுக்கு கிளம்ப ரெடியாக இருக்காங்க. என்ன வீட்டுக்கு போகலாமா? இன்னும் ஒரு மணி நேரம் டயர் இருக்குது, அரை மணி நேரம் மேய்ஞ்சால போதும். எப்படி படுத்துருக்காங்க இந்த மாதிரி நண்டு பேத்தி கிரேசே என்ன படுத்துட்ட? நல்லா வருவீங்களா போயிட்டு? என்ன உங்க அம்மா காணாம குச்சிமாவா? ஏ ஆத்தே கண்டுபிடிச்சிப்போம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். சரியா? வாடா குதிரை பண்டி ஓடியா வா, இங்கிட்டு வாங்க. என்ன அடையா விருந்தாளிகளா, நல்லா மேய்ஞ்சு ரெஸ்ட் எடுக்கிறீங்களா நீங்கள்? ஆடு விரட்டிட்டு பேசாமல் எல்லாம் படுத்துருச்சு. இது ஒரு சின்ன கடை வச்சுருக்காங்க. என்ன வீட்டுக்கு போகணும்னு தோணலையா உங்களுக்கு? ஆ, இங்கேயே அப்படியே ரெஸ்ட் எடுக்க போகிறீங்களா? நல்லா பாருங்க, இப்படி அசா ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா, ட்வின்ஸ். இது யார்? ஆத்தே ஸ்கைபால் மகளா? என்ன தனியாக படுத்துட்டீங்க? கால் வலிச்சு போச்சா? வயிறு டேங்க் ஃபுல்லாக ஆயிடுச்சு போல. ஆ தனியாக தான். இது யாருன்னு பார்த்தீங்களா? அண்ணனும் தங்கச்சியும் ஒன்றா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவ தான் அக்காவா, இது தம்பியை எனக்கே தெரில. இவ தான் மூத்தவன் நினைக்கிறேன், மொத்த பிறந்தவ. இவ போன வருஷம் ரெண்டு பேரும் பங்குனி மாதம் பிறந்தாளுங்க. என்ன கோகோ கோகோ காதாண்டி அடிச்சுனே, காது வந்து அப்படியே மாதிரி நல்லா பெண்குயினுக்கு ரெக்க முளைச்ச மாதிரியே இருக்கேன். கொம்பை தான் ஒடிச்சு விட்டா. நல்லா இருந்த கொம்பை நீயே ஒடிச்சு விட்ட. கரட்டி ஒரு முண்டு முண்டா உடஞ்சி வச்சு. இவனு கூட கொம்பை பார்த்தியா ஷார்ப்பாக இருக்குது, ஆனால் சின்ன கொம்பு. என்னடா செம்பரியாடே கிளம்பலாமா? நல்லா மேகமெல்லாம் ஏறிச்சுங்க. பயவில் ஒரு காற்று அடிச்சு நல்லா கிளச்சி விட்டு நேற்று கூட கொஞ்சம் ஆரம் இருந்துச்சு, இன்றைக்கி அது கூட இல்லை. ஒரு வேளை நைட்டு கீட்டு எது வருதான்னு தெரில. நைட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏய் ஜப்பான், நீ எங்கடி தங்கச்சி டோக்கியோவா? ஜப்பானே, ஜப்பான் மகன் தான் வேற லெவலுக்கு. டோக்கியோ கூட அவ தான் இருக்கா, மகன் வேற லெவலில் இருக்கு. மண்டையும் ஆளையும் பாரு, கலர் மாறி போச்சு. எப்படி இருந்துச்சு? இங்கே வாங்க கிளம்பலாமா? அப்படியே நேராக போய் காலையில் நெத்து நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி நெத்துக்கு இருந்தா ரெண்டு நெத்தை பறக்க விட்டு அப்படியே கிளம்புங்க. ஏன்னா மணி 5:30 ஆகுது. இங்கேருந்து கம்மாய்க்கு போகவே 5:45 ஆயிரும். சொல்ல முடியாது, 10 நிமிஷத்தில் பறந்துருவாங்க. டைனோஸ் ரெட்டு ஃபஸ்ட்டாக கீரை போட்டா ஸ்டார்ட் பண்ணிட்டான், கிளம்பிட்டான். அடுத்து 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 ஓடி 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 ஓடி. அப்படியே முத்தலகே எங்கே இருக்கா? இந்த வர வர கடைசியில் அந்த வர அவர் முத்தலகே. நான் கூட பைபிள் அவனை கண்டுக்கலாமல் இருக்கேன். ஓடி ஓடியா கூட்டத்தோட ஓடியாந்துடுறான். பரவாயில்ல, அங்கிட்ட ஓடியாந்துடுறான். வாங்கடா, நெத்தில்ல நெத்தில்ல, அடுத்த மரத்துக்கு போவோம். ஸ்கைபால் கிளம்பிட்டா. சரி நண்பர்களே, நம்ம கம்மாக்குள்ள வந்தாச்சு. பாருங்க ஓட்டத்தை பார்த்தீங்களா? என்ன வேகத்தில் ஓட ஆரம்பிச்சாங்க இந்த ஊர்றாங்க. என்னமோ நாளைக்கு லீவு, ஸ்கூலுக்கு லீவ் விட்ட மாதிரி ஓடும்ல, அந்த மாதிரி ஓடுறாங்க வரிசையா. ஓடி ஓடி ஓடிக்கிட்டே இரு. அதனால் இந்த காணொலியை தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுருக்கேன். இதே நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு மணி உங்களை நான் சந்திக்குவா. எல்லாம் வந்துட்டாங்களா? ஓகே, அதுவரை உங்களை மீது விடைபெறுது நான் உங்கள் வைரம். பட்டா பாப்பா, சியூ, பாபாய். என்ன வரைக்கும் நீட்டாக கிடச்சிருக்கு. இந்த பெரிய ஆளெல்லாம் காணும். வா வா ஓடியா.